நாளை நமதே.
அன்புள்ளம் கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபார பெருங்குடி மக்களே, நண்பர்களே, கல்லூரி மாணவ மாணவிகளே, பட்டதாரிகளே, வழக்கறிஞர்களே, எங்களுக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் காவல்துறை நண்பர்களே, ஊடகங்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நடக்க இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் Makkal Needhi Maiam கட்சி சார்பாக எனது அண்ணன் டாக்டர் சி பத்மஸ்ரீ Kamal Haasan அவர்களால் இந்த தொகுதிக்கு வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளேன். அவருக்கு என்றும் நான் உண்மையாக இருப்பேன், உங்களுக்கும் உண்மையாக இருப்பேன். இந்த தொகுதியில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் எனக்கு நன்கு தெரியும். எவ்வளவு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கீங்க, ரோட்டுனால எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, வீட்டுனால எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, குடிதண்ணீர்னால எவ்வளவு கஷ்டப்படுறீங்க, எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். இந்த கஷ்டத்திலிருந்து நீங்க எல்லாம் விடுபடணும்னா வரக்கூடிய பதினெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தான் உங்க வாழ்க்கை எதிர்காலமே அடங்கி இருக்கு. உங்களுக்கு நாங்க நல்லது செய்யறதுக்காக தான் இந்த பணியிலே நாங்க இறங்கியிருக்கோம். நல்ல மனிதர்களை நீங்க காட்டி கொடுக்கிறதுக்கு சரியான நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா பதினெட்டு நாள் தான். ஒவ்வொருவரும் ஓட்டுச்சாவடிக்கு போகும்போது ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு உங்க குடும்பத்தை பத்தி சிந்திங்க, உங்க எதிர்காலத்தை பத்தி சிந்திங்க. அவங்கள பத்தி இவங்களை பத்தி நினைக்காதீங்க. உங்க குழந்தைங்க, உங்க எதிர்கால சந்ததி, உங்க குடும்பம், இவங்களெல்லாம் பத்தி நீங்க சிந்திச்சு செயல்பட்டு அதற்கு தகுந்தாற் போல நீங்க வாக்களிக்கணும். இந்த பகுதியில வந்து எவ்வளவு இண்டஸ்ட்ரீஸ் இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். திருவெறும்பூர் சைட்லாம் கிட்டத்தட்ட ஒரு நூத்து கணக்குக்கு மேல இண்டஸ்ட்ரீஸ் இருந்துச்சு. அதெல்லாம் இன்னைக்கு மூடி இருக்கு. அதுக்கு காரணம் என்ன? அதற்குண்டான அரசாங்க சப்போர்ட் இல்ல. மத்திய அரசும் மாநில அரசும் போட்டு மக்களை நசுக்கிக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் விடுவு காலம் பிறக்க பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி ரெண்டு டார்ச்லைட் சின்னத்தில் வாக்களியுங்கள்.
வணக்கம். இங்கே இது மூன்றாவது முறை எங்கள் அண்ணன் சந்திரஹாசன் இந்த ஊரில் இல்லாத போது நான் வருவது மூன்றாவது முறை. இந்த ஊரில் எனக்கு ஒரு உறவு இருந்தது, இன்று நிறைய உறவு இருக்கிறது. அப்படித்தான் நினைத்துக் கொள்கிறேன். திருச்சியில் நடக்கும் சின்ன சின்ன மக்களுக்கு எதிரான செயல்கள் கூட அண்ணன் இருக்கும்போது என்னை வந்து சேரும். அந்த புலம்பல், அந்த கோபம், அதெல்லாம் என்னை களத்தில் இறக்கியிருக்கிறது.
அவர் என்னை கலைஞனாகவே இருக்கும்படி படித்துக் கொண்டே இருந்தார். காரணம், இந்த அரசியலில் இருக்கும் ஆபத்தும் அசிங்கமும் அவருக்கு தெரிந்தது. ஆனால் அதையெல்லாம் பார்த்து நாம் ஒதுங்கி ஒதுங்கி இருந்ததால் தான் நதிக்கரையும் போச்சு, நாகரிகமும் போச்சு. இன்று தண்ணி தண்ணியில மஞ்சள் கலந்து நாம பல சடங்குகள் செய்வோம். இப்ப தண்ணியே மஞ்சளா வருது. சாயக்கழிவுகள் இந்த அங்கேன்னு பார்த்தா பிள்ளைகள் படிக்கிற பள்ளியில வாத்தியார்கள் இல்லை. அரசு பள்ளிகளை உலக தரத்திற்கு உயர்த்தும் எண்ணத்துடன் வந்திருக்கிறது Makkal Needhi Maiam. இதெல்லாம் செய்யக்கூடிய காரியமா என்றால் முடியும். மனிதர்கள் நினைத்தால் செய்யக்கூடிய விஷயம்தான். ஆனால் அரசு நினைக்கவில்லை என்பதுதான் சோகம். சாராய வியாபாரத்தை அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு கல்வியை தனியாரிடம் கொடுத்ததினால் வந்த வினை இதெல்லாம். அரசு பள்ளிக்கூடங்களை மீட்டெடுத்து உலக தரத்தில் அதை உயர்த்துவோம். இது நாங்கள் பூண்டிருக்கும் ஒரு ஒரு விரதம் போன்றது. செய்தே முடிப்போம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வீட்டிலும் குடிநீர் கொண்டு சேர்க்க வேண்டிய கடமை அரசுடையது. விலைக்கு விற்கக்கூடாது. ஆதார வசதி தவிர எல்லா மிருகங்களுக்கு கூட தெரியும், கழிவு நீர் குடிநீர்ல கலக்கக்கூடாது. அது அரசுக்கு தெரியாமல் போனது ஆச்சரியம். கழிவு நீர் சுத்தகரிப்பு நிலையம் ஒன்று அமைப்பதற்கு பெரிய செலவுதான். ஆனால் அதற்கு பின் வரும் வியாதிகளை குணப்படுத்த முற்படும் பொழுது அது மாதிரி பல மடங்கு செலவாகும். இதையெல்லாம் யோசிக்காமல் நாம் எதை சுருட்டி கொண்டு போகலாம் என்பதை மட்டுமே யோசித்துக் கொண்டிருக்கும் அரசுகள், அரசுன்னு ஒரு ஒருத்தர் சொல்றேன்னு சொல்றேன், இரு பக்கமும் சூழ்ந்து விட்டது நம்மை தீமை நம்மை சூழ்ந்து விட்டது. அதை அகற்ற வேண்டும். அதை அகற்றுவதற்கு அரிய வாய்ப்பு தேர்தல் தருகிறது. இது வந்து நம்ம பிரதம மந்திரியை தேர்ந்தெடுக்கிற தேர்தல் தானே, இதுல Makkal Needhi Maiam என்ன பண்ணதுன்னு பத்திரிகைக்காரர் உந்தலின் பேரில் இது அதுதான் என்று நினைக்கக்கூடாது. இது திருச்சி தன் பிரதிநிதியை டெல்லிக்கு அனுப்பி வைக்க செய்யும் தேர்தல். அதை மறந்துடாது.
யார் பிரதமராக வந்தாலும் இதுவரை நம்மளால் உச்சரிக்க தெரியாத பெயர்கள் தான் பிரதமராக வந்திருக்காங்க. நமக்கு தெரிந்த பெயர் ரொம்ப ரேர். தமிழர்கள் தேசிய நீரோட்டத்தில் கலக்க மாட்டார்கள் என்று வடநாட்டில் இருக்கும் அரசியல்வாதிகள், அதுவும் இப்பொழுது எண்பதுக்கு பிறகு வந்த அரசியல்வாதிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். யாரை சொல்கிறேன் என்று குழப்ப வேண்டாம். எண்பதுக்கு பிறகு வந்தது காட்டுங்க, அண்ணாதுரைன்னு ஒரு பேர் காட்டுங்க, அந்த பேர்களை கக்கன்னு ஒரு பேர் காட்டுங்க, இருக்காது. நாராயணசாமின்னு ஒரு பேர் காட்டுங்க, இருக்காது. ஆனால் திருச்சியா, மதுரையா, சேலமா, உங்களுக்கு நான் நூறு காந்தி காட்டுவேன். பட்டேல் எத்தனை வேணும்? உங்களுக்கு எத்தனை பேர்கள் வேணும் சார்? சுபாஷ் சந்திர போஸ் எத்தனை வேணும் உங்களுக்கு? திருச்சியில உங்களுக்கு தெரிஞ்சவங்களே பத்து பேர் இருப்பாங்க. ஆக நாங்க வந்து தேசிய தலைவர்களை எங்கள் தலைவராக ஏற்றுக்கொள்வோம் என்பதில் எந்த சந்தேகமும். ஆனால் தொடர்ச்சியாக அண்ணா சொன்ன தெற்கு தேய்கிறது என்பது தேய்த்துக் கொண்டே இருக்கிறார்கள். நாமும் அதை அனுமதித்துக் கொண்டே இருக்கிறோம். தனியாக ஒதுங்கி போகணுங்கிறது இல்லை, கூட இருந்து நம் குரலை அழுத்தமாக அங்கே செலுத்த வேண்டும். அப்போதான் இங்கே ஆட்சி செலுத்த முடியும் தனியாக. அதற்கான குரலை தயார் செய்து உங்களுக்காக டெல்லிக்கு அனுப்பி வைக்க ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். இதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். யார் பிரதமராக வந்தாலும் நம்ம தமிழகத்தை அவர்கள் கவனித்துக் கொள்கிறார்களா என்று தட்டி கேட்க வேண்டும். அது இங்க சும்மா மேசை தட்டிக்கிட்டு இருந்தா சொன்னதுக்கெல்லாம் நடக்காது. இங்கே கோரை நதி இப்படி கவனிக்காமல் விட்ட நதிகள் இருக்கின்றன. மணல் கொள்ளை, மணல் கொள்ளைங்கிறது வந்து கண்மூடித்தனமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். முட்டாள்தனம் என்று சொன்னால் எந்த எதிர்கட்சியும் திட்டுறேன்னு சொல்லக்கூடாது. மனிதனுக்கு எதிரான செயல். அந்த முட்டாள்தனத்தை நாமளும் உடந்தையா இருந்து செய்யக்கூடாது. இவர்களை அகற்ற வேண்டும்.
ஏங்க கட்டுறேன்னு சொன்ன பாலத்தையே கட்ட மாட்டேங்கிறாங்க. இவங்க எங்க இருந்து கட்ட போறாங்க? பண்ண மாட்டாங்க. அகற்றுங்கள் இவர்களை வெகு விரைவில். அதற்கான ஆரம்பம் ஏப்ரல் பதினெட்டு. அதற்கான சின்னம் இது. திருச்சியை பொறுத்தவரை அதற்கான உங்கள் பெயர் ஆனந்தராஜா. இங்கே என்னுடைய சகோதரர்கள் என் முகத்தை தன் முகமாக மாற்றிக் கொண்டு நிற்கிறார். அதே போல்தான் இவரும். ஆனந்தராஜாவின் முகம், நிஜ முகம் உங்களுக்கு விரைவில் அவன் செயல்களால் தெரியும். அந்த செயல் உங்களுக்கு சரியில்லை என்று பட்டால் எங்களிடம் சொல்லுங்கள். நேற்று கன்னியாகுமரியில் எபினேசர் என்ற இளைஞர் முதலில் வந்து டார்ச் லைட்டை தூக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நூறு ரூபா புரோனோட்ல நான் சரிவர இயங்கவில்லை என்றால் என்னை நீக்கும் உரிமை மக்களுக்கு இருக்கிறது என்று எழுதி என்னிடம் ஒப்படைத்து விட்டு தான் பேச ஆரம்பித்தார். எங்களுடைய பேச்சாளர்கள் அனைவரும் அதற்கு தயாரானவர்கள். நாங்களும் தான். நாங்கள் இங்கே சம்பாதிக்க வரவில்லை. கை தட்டாதீங்க, தட்டுற கை சுத்தமாக இருக்கணும். நீங்களும் சம்பாதிக்க வரக்கூடாது. இது சம்பாதிக்கிற இடம் இல்லை, இது சம்பாதிக்கிற இடம் இல்லை. நாம் எதிர்காலத்தை பற்றி சிந்தித்து செயல்படும் நேரம். அதை செய்யுங்க. எனக்காக இந்த கடும் வெயிலில் காத்திருக்கும் உங்களுக்கு இருங்க. இல்ல நண்பருங்க எனக்காக உயிரையே கொடுப்பேங்கிறாரு. அது நல்லபடியா உங்களுக்குள்ளேயே இருக்கட்டும். இருங்க, சொல்றது கேளுங்க. அது நல்லபடியா உங்களுக்குள்ளேயே இருக்கட்டும். இப்போதைக்கு ஓட்டை மாத்திரம் கொடுங்க நீங்க. அப்புறம் நாம் தமிழகத்தின் உயிரை கொஞ்சம் கொஞ்சமா செத்துட்டு இருக்கிற தமிழகத்தின் உயிரை மீட்டெடுக்கலாம். நமக்கு உயிரை கொடுப்பதல்ல முக்கியம், போய்கொண்டிருக்கும் உயிரை மீட்பதுதான் முக்கியம். அரசு ஊழியர்களும் காவலர்களும் அவங்க போட்டிருக்கும் உடைக்குள்ளே மனிதர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் எந்த ஆட்சி வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள் என்று எனக்கு தெரியும். அவர்களை காவல்துறையாகவே பாதுகாக்கும் ஒரு நல்ல ஆட்சி வர வேண்டும் என்று அவர்களும் ஆசைப்படுகிறார்கள். தங்கள் ஏவல் துறையாக மாற்றப்பட்டிருப்பதை பெரிதும் அவர்கள் கண்டிக்க முடியாமல் மனதுக்குள் புழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இது அவங்களுக்காக இவங்க கை தட்டுவாங்க, அவங்க சத்தம் கிடையாது.
ஆனால் அவர்கள் இந்த மாற்றத்திற்கு உதவ முடியும். அது அதற்காக நாம் எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். நம்மை பாதுகாக்கும் பாதுகாவலர்களையும் நாம் தான் பாதுகாக்க வேண்டும். அதை செய்யும் மையம் இங்கே குழுமியிருக்கும் உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்துகிறேன். இது உங்கள் திட்டம், இவர் உங்கள் வேட்பாளர் ஆனந்தராஜா. இதை செய்து பாருங்கள், நாளை தெரியும் அது நமதாகிவிட்டது என்று. நாளை நமதே. என்னங்க அப்ப இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு நம்ம கடமையை செய்வோம், நாளை நமதாகும். நன்றி, வணக்கம். இங்கே பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர் சுரேஷ் இருக்கிறார் மற்றும் தொகுதி பொறுப்பாளர்கள் சரவணன், சதீஷ்குமார், பிரிசில்லா, பென்சிகா, மர்வன் மற்றும் பகுதி தொகுதி பொறுப்பாளர்கள், கள வீரர்கள், தோழமை கட்சிகள். அதையும் விட ஆச்சரியமான ஒரு விஷயம், ஒரு வயசு குழந்தை மக்கள் நீதி மையத்திற்கு என்ன உதவி வேண்டும் என்று பொதுமக்கள் தொண்டர்கள் தொண்டர்கள் போல் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆச்சரியம் பல நாட்களாக அரசியலில் நிகழவில்லை. கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டாக நிகழவில்லை. இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு புரட்சியின் விளிம்பில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அதற்கான விதையை செய்யுங்கள். நாளை நமதே, நிச்சயம் நமதே.